வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமத்தத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 563 குடத்தை தகர்த்து என துவங்கும் திருக்கற்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடலும் திருக்கற்குடி அமர் பெருமானின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். முதல்ல இந்த பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த தலத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது திருச்சிராப்பள்ளிக்கு தென்மேற்குல 2.5 மைல் தொலைவில் உள்ள தலம். இப்போ உய்யக்கொண்டான் என்று வழங்கப்படுகிறது. வயலூருக்கு போகும் வழியில் அந்த தலம் இருக்கிறது. மூவர் தேவாரமும் பாடப்பெற்ற பெரும் பேருடைய தலம். இந்த தலத்துல இப்ப நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து, முருகா பொதுமாதர் கலவி கடலில் முழுகுவதை விடுத்து உன் அருட்கடலில் முழுகி இருக்க அல்வா என்று எம்பெருமானின் திருவடியை பெற பாடப்பெற்ற பாடல். தனத்த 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 தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால குலத்தை குமைத்து பகட்டி செருக்கி குரு தத்துவ தவர் சோர புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர் புணர்ச்சி சமுத்திரத்து இழைப்பற்று இருக்க பொறித்து பதத்தை தருவாயே கடத்து புணத்து குரத்திக்கு மெத்த கருத்து இச்சை உற்று பரிவாக கணக்க பிரியப்பட்டு அகப்பட்டு மைக்கண் கடைப்பட்டு நிற்கைக்கு உரியோனே தடத்து உத்பவித்து ஸ்வர்க்கத்தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலா தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே. குடத்தை தகர்த்து கழிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால, அதாவது குலத்தை குமைத்து பகட்டி செருக்கி குரு தத்துவத்து தவர்சோர புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர். முதல் மூன்று அடியுமே கொங்கையின் சிறப்பை கூறும் வர்ணனை. குடமுடையும் கொங்கை உடையாது. யானையை கட்டுக்குள்ள துரத்தலாம், கொங்கையை அப்படி செய்ய முடியாது. மலையை அடக்கி உள்ளார்கள் அகத்தியரும் இந்திரனும், கொங்கை அங்கனம் அடக்கப்படவில்லை. சக்கரவாக புல் ஆணும் பெண்ணும் இரவில் இணைபிரிந்து வருந்துவதாக கூறப்படும். கொங்கைக்கு அந்த குறைவு இல்லை. மேருவோடு பகைத்து விந்தமலை மிக வளர்ந்த அகத்திய முனிவருக்கு போவதற்கு வழிகொடாமல் இருக்க அந்த விந்தம் பாதளத்தில் அழுந்தும்படி அகத்தியர் அதை அடக்கினார் அப்படின்னு கந்தபுரம் அந்த குறிப்பு இருக்கு. மலைகளின் சிறகை இந்திரன் அறிந்தனன் அப்படியெல்லாம் நமக்கு பல குறிப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த குறிப்புகளை எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த முதல் மூன்று அடியிலையும் கொங்கையுடைய வர்ணனை, அதாவது பறவைகளில் சக்கரவாக புள்ளை கொங்கைக்கு ஓமி சொல்லுவாங்க. வல்லு சக்கரவாகம் மதன் குடம் மகுடம்ங்கிறார் உச்சித சூடாமணிங்கிற நூல்ல. சக்கிரம் வைத்த பொற்குடம் ஒத்திட்டு திகழ் முனைங்கிறார் திருப்பூர்ல. இந்த புல் இணை பிரிந்தா வருந்தம். சேவல் குருகொடு சேவல் குருகொடு சக்கரவாக செழும் பெடைகாள் நாவல் குருமலர் சாகையன் சேக்கையுள் நைவதெல்லாம்ங்கிறார் தனிய புராணத்துல.
அப்ப இந்த 3 அடியில இந்த கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தி தவர் சோர புடைத்துங்கிறார். தவர் சோர புடைத்துனா தவசிகளும் சோறுத மாதிரி. இப்ப இந்த 3 அடிகள்ல குடத்துக்கு ஒப்பிடலாம் என்றால் குடத்தை நொறுங்க உடையச் செய்தும், யானைக்கு ஒப்பிடலாம்னா யானையை காட்டில் துரத்தியும், மலைக்கு ஒப்பிடலாம் என்றால் மலையை அடக்கியும், விந்தமலை அகத்தியர் அடக்கியும், எல்லா மலைகளையும் சிறகை அறுத்து இந்திரன் அடக்கியும், சக்கரவாக பட்சிகளின் கூட்டத்தின் குலத்தை ஒப்பிடலாம் என்றால் அந்த பறவை இனத்தை வருந்த வைத்தும், ஆடம்பரம் காட்டி அகந்தை பூண்டு குருதானத்திலிருந்து அறிவுரை எடுத்து ஓதும் தவசிகளும் சோர்ந்து மயங்கும்படி பருத்து செழிப்புற்று மிகவும் எழுச்சி உற்று வெளித்தோன்றுவதும் ரவிக்கே அணிந்ததுமான கொங்கையுடைய மாதர்களின் புணர்ச்சி சமுத்திரத்தை இடைப்பட்டு இருக்க புரித்து பதத்தை தருவாய். மாதர்களின் சேர்க்கை என்னும் கடலில் ஊடாடுதல் நீங்கி இருக்க அனுகிரகித்து உனது திருவடியை தந்தருள்கன் வேண்டுகிறார். இந்த முதல் நான் 3 அடியில கொங்கையை வர்ணித்து நான்காவது அடியில் இப்படி ஒரு வேண்டுதலை எம்பெருமான் திருவிழா சமர்ப்பிக்கிறார். ரெண்டாவது பகுதியில கடத்து புணத்து குரத்திக்கு மெத்த கருத்து இச்சை உற்று பரிவாக கணக்க பிரியப்பட்டு அகப்பட்டு மைக்கன் கடைப்பட்டு நிற்கை கூறியோனே. அதாவது காட்டில் திணைப்புணத்தில் இருந்த குரத்தி வள்ளியின் மேல் மிகவும் கருத்தில் எண்ணத்தில் ஆசை கொண்டு அன்புடனே மிகவும் காதல் பூண்டு அவள் மையலில் அகப்பட்டு மையணிந்த அவளது கண்ணின் கடையில் கடைக்கண்ணில் வசப்பட்டு நிற்பதற்கு ஆளானவனே. தடத்து உற்பவித்து சொர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்றத்தனிவேலா தமிழுக்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே. சரவணமடுவில் தோன்றி பொன்னுலகை வாழ்வித்த வீரம் பொருந்திய ஒப்பற்ற வேலாயுத பெருமாளே, தமிழ் பெருமாளே, கவிராச பெருமாளே, புகழப்படும் வயலூர் பெருமாளே, விருட்சங்கள் நிறைந்த கற்குடி மலை பெருமாளே, பதத்தை தருவாயே. இப்ப தடத்து உற்பவித்து, தடம்னா குளம், சரவணமடு, இதில் தோன்றியதால முருகவேள் குழவன் என்றும் சரவணபவன் என்றும் போற்றப்படுறார். முருகனுக்குரிய பல்வேறு பெயர்கள் இந்த பெயர்கள் உண்டு. பதத்தை தருவாயேன்னு வேண்டுகிற பாடல். இப்ப இந்த திருப்பூர்ல முதல் 3 அடிகள் தனத்தின் சிறப்பை சொன்னான்னு சொல்றேன். குடம் உடையும் இயல்புடையது, தனம் உடையாதது. அதனால இயல்பாக குடம் உடைவதை தனம் தனக்கு நிகராகாமல் தோல்வியுறச் செய்து உடைப்பதாக சொல்றார். குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி யானையின் மத்தகம் வந்து தனத்துக்கு ஊமை ஆகாததால யானைகளை இந்த தனம் காட்டிற்கு விரட்டி அடித்து விட்டது. இந்த தனம் காட்டிற்கு விரட்டி அடிச்சிருச்சான். இயல்பாக காட்டில் யானை வாழுது, தனம் அதை ஓட்டி விட்டதாக கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. குவட்டை செலுத்து மேருவோடு பகைத்த விந்தமலை வளர்ந்து நின்றது. அகத்தியர் அந்த மலையை அடக்கி பாதளம் புகுமாறு பண்ணார். இந்திரன் என்ன பண்ணா, மலைகளின் சிறகுகளெல்லாம் அறிந்து அடக்கினான். அதனால் மலைகளும் தனத்துக்கு நிகராக முடியாமல் போய்விட்டதாம்.
ககசால குலத்தை குமைத்து, ககம்னா பட்சி, சாலம்னா கூட்டம், பறவைகளின் கூட்டத்தின் தலைமையான சக்கரவாக புழு, சக்கரவாக பறவை, அது தனத்துக்கு ஓமையாக சொல்லப்படுது. அது பறக்கும் இயல்புடையது. தனம் பரவாவது நிலை பெற்றிருப்பதனால அந்த சக்கரவாக பட்சியும் வருந்த வைக்குமா தனம். பகட்டினா பகட்டுதல், ஆடம்பரம் பண்றது, நன்றாக அலங்கரிக்கப்பட்டு விளங்குவது தனம். குரு தத்துவத்து தவர் சோரா, குருவாகவும் மடாதிபதிகளாகவும் துறவிகளாகவும் உள்ள முனிவர்களும் சோர்ந்து பதைபதைக்க செய்ய வல்லது தனம். துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் அவர் மாதர் காசை எடுத்தல் துயரறவே பொற்பாதம் எனக்கு தருவாயம்பர் அரிசனவாடை திருப்போழ. கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உடத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேம்பர் கந்தரங்காட்டில். புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமானார். பருத்தும் செழித்தும் மிகவும் உயர்ந்தும் தோன்றுகின்ற தனத்தை உடைய பொதுமாதர்கள். தடத்து உத்பவித், தடம்னா குளம், சரவணப்பொய்கையில் செந்தாமரை கமலத்தில் முருகவேள் மூவரும் தேவரும் போற்று அவதரித்துள்ளார். மறைகளின் முடிவால் வாக்கால் மனத்தினால் அளக்க உணாமல் நிறைவுடன் யாண்டும் ஆகி நின்று நிமலமூர்த்தி அருமுக உருவாய் தோன்றி அருளோடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்து அருளினானேங்கிறார் கந்தபுராணத்தில். தமிழுக்கு கவிக்கு புக செய்ப்பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே, தமிழுக்கு பெருமாளே, கவிக்கு பெருமாளே, செய்ப்பதிக்கு பெருமாளே, கற்குடிக்கு பெருமாளேன்னு விரிக்கணும். அருணகிரி பெருமானுக்கு இரண்டாவது முறையாக வயலூர்ல முருகன் அருள் புரிந்து வயலூரையும் வைத்து திருப்புகழ் பாடுமாறு பணித்துள்ளார். அதனால எந்த தலத்துல சென்று தரிசித்தாலும் வயலூரா வயலூரானு மறவாமல் வயலூரை பாடுவார். திருச்சிராப்பள்ளிக்கு இப்போது கிடைத்துள்ள பாடல்கள் 15, அவற்றில் 9 திருப்புகழ் வயலூர் பற்றி சொல்றார். அதுபோல வயலூருக்கு அடுத்துள்ள இந்த திருக்கற்குடி தலத்திலையும் வயலூருக்கு தலைவரேன்னு சிறப்பித்து சொல்றார். தமிழுக்கு தலைவன், தமிழ் கவிக்கு தலைவன், வயலூருக்கு தலைவன், கற்குடிக்கு தலைவன் முருகவேள். அதையெல்லாம் சொல்லி இந்த பாடல்ல திருக்கற்குடி மேவும் முருகா திருமுருகா உனது பாத மலரை தந்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடிலும் திருக்கற்குடி அவர் பெருமானின் திருவிடும் சமர்ப்பித்து குருநாதர் அருணா பெருமான் திருவிடலை பணிந்து போற்றுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை எம்பெருமான் திருவிடில் சமர்ப்பிப்போம். முருகாச்சன் முருகாச்சன் முருகாச்சன்.